அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி தளவாய் சுந்தரத்தின் மீது எடுத்த நடவடிக்கை எஸ்பி வேலுமணி மீது எடுப்பாரா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு தான் இன்னைக்கு பரபரப்பா இருக்குது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். எடப்பாடி பழனிசாமி தலைமையில சந்திச்ச ஒரு எல்லா தேர்தலுமே வந்து மிகப்பெரிய அளவுல தோல்வியை தான் சந்திச்சிருக்கு. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலுமே பார்த்தீங்கன்னா அதிமுக மிகப்பெரிய அளவுல படுதோல்வியை சந்திச்சிருக்கு. உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, கள ஆய்வு கூட்டம் ஒன்று நடத்தணும், எந்தெந்த இடத்துல எப்படி வாக்கு வரலை, எப்படிலாம் வந்து வாக்கு வந்து சிதறி இருக்கு, அதெல்லாம் வந்து ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு கலந்த ஆய்வு கூட்டம் ஒன்று நடத்த அவர் வந்து பிளான் பண்ணி ஒரு 9 முன்னாள் அமைச்சர்களை வந்து அதில் நியமனம் பண்ணி ஒவ்வொரு இடங்கள்லையும் போய் ஆய்வு கூட்டம் நடத்துங்க அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்காரு. அந்த வகையில் முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே போய் அந்த கலந்த ஆய்வு கூட்டங்களை வந்து நடந்திருக்காங்க. இப்போ அரியலூர், திருச்சி, நெல்லை, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, கும்பகோணம் இப்படி இடங்கள்லாம் வந்து கலந்தாய்வு கூட்டம் நடத்திருக்காங்க. நடந்த ஒவ்வொரு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியிலேயே வந்து மிகப்பெரிய அளவில் பிளவு எல்லாம் அங்கே வந்து மேடையில் வந்து முன்னாள் அமைச்சர்கள் வந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னா அடிதடி சண்டை, சேரை தூக்கி போடுறது, அதை தூக்கி போடுறது, இப்படியான ஒரு பிரச்சனைகளை எல்லா இடத்துலையுமே நடக்குது. எஸ்பி வேலுமணி அவர்கள் பேசின கன்னியாகுமரியிலும் சரி நெல்லையிலும் சரி மிகப்பெரிய அளவுல அடிதடி நடந்திருக்கு. திருச்சி கலாய்வு கூட்டத்திலையும் வந்து திண்டுக்கல் சீனிவாசன், தங்கமணி இவங்கெல்லாம் பேசியிருக்காங்க. அங்கேயும் பிரச்சனை உருவாயிருக்கு. அதே மாதிரி நேத்து பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துல அதே தங்கமணி, காமராஜ், திண்டுக்கல் சீனிவாசன் எல்லாருமே பேசும்போது கீழே மிகப்பெரிய அளவுல ஒரு அடிதடி சண்டைகள் எல்லாமே நடந்திருக்கு. எடப்பாடி பழனிசாமி அணியிலேயே வந்து உட்கட்சி பூசல் அதிகமாயிருச்சு. இதுக்கு காரணம் என்ன, அதிமுக மிக விரைவில் வந்து ஒருங்கிணையணும், 2026 அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வரணும், அதற்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுகவுக்கு உள்ள வரணும் அப்படிங்கிற எண்ணம் தான் ஆகிய பெரும்பாலார்கிட்ட வந்து எழுந்திருக்குது. இப்ப நெல்லையில வந்து எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து கூட்டத்தில் வந்து பேசுறாங்க, அடிதடி சண்டையெல்லாம் நடக்குது. உடனே எஸ்பி வேலுமணி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதிமுகங்கிறது ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கட்சி, இதை நீங்க வந்து சிதைக்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் மேலேயும் நிர்வாகிகள் மேலேயும் பழி போட பாக்குறாரு. அங்க இருக்கிறவங்க கொஞ்சம் விரக்தி அடைகிறாங்க. இங்க எங்களுடைய குரலை வந்து கேட்கறதுக்கு யாருமே இல்லை, எங்களுடைய கருத்துக்களை நீங்க வந்து கேட்க மாட்டேங்கிறீங்க, நீங்க பேசிட்டு போகிறீங்க, களம் இங்க வந்து மிகப்பெரிய அளவுல பிளவுபட்டு கிடக்குது, இதை வந்து சரி செய்யணும், நாங்க வந்து கிரவுண்ட்ல நாங்க தான் ஒர்க் பண்றோம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கிறவங்க எல்லாம் பேசி இருக்கிறாங்க. அந்த கூட்டத்தை முடிச்ச பின்னாடி எஸ்பி வேலுமணி அவர்கள் வந்து நேர நயினார் நாகேந்திரனை போய் சந்திச்சிருக்கிறாங்க. நயினார் நாகேந்திரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அதிமுகவில் இருந்தவர் பிஜேபியில் போய் இணைஞ்சிருக்கிறார். பிஜேபியில் மாநில துணைத் தலைவர் பதவியில் இருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொன்னார்? 2024 பாராளுமன்ற தேர்தலையும் 2026 சட்டசபை தேர்தலையும் நாங்கள் பிஜேபியோடு கூட்டணி வைக்க மாட்டோம், எந்த காலத்திலையும் கூட்டணி வைக்க மாட்டோம், பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படிதான் ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பிலையும் பேசினார். கன்னியாகுமரி கிழக்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய தளவாய் சுந்தரம் தற்போது அதிமுகவில் எம்எல்ஏவா இருக்கிறாரு. அவர் RSS பேரணியை துவக்கி வச்சதற்காக கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து தற்காலிகமாக விடுவிக்கப்படுறாரு. எடப்பாடி பழனிசாமி ஒரு அறிவிப்பாவே வெளியிடுறாரு. கன்னியாகுமரியை பொறுத்தளவில் பிஜேபி மிக பலமாக இருக்கிறது நல்லாவே தெரியும். அங்கே பிஜேபியினுடைய தயவு இல்லாமல் வெற்றி பெற முடியாது. இப்போ RSS அமைப்பு தளவாய் சுந்தரத்துக்கு ரொம்ப வேலை செஞ்சிருக்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பல வருஷ காலங்களாக அந்த RSS பேரணியை தளவாய் சுந்தரம் துவக்கி வச்சிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, பிஜேபியோடு ஒட்டுமில்ல உறவும் இல்லைன்னு சொல்லி நம்ம வந்துட்டோம், அப்போ RSS பேரணியை தளவாய் சுந்தரம் எதுக்காக நீங்க துவக்கி வைக்கணும்னு சொல்லி அவரை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர்ல இருந்து எல்லாத்தையுமே விடுவிச்சார் இல்லையா? அதை எல்லாமே பத்திரிகை செய்தியில் அவர் விட்ட அந்த அறிக்கையிலேயே நம்ம பார்த்தோம். அதே மாதிரி தான் பிஜேபியோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்ற எடப்பாடி பழனிசாமி நேற்று எஸ்பி வேலுமணி அவர்கள் நயினார் நாகேந்திரனை போய் சந்திச்சிருக்கிறாரு. ஆனா இந்த சந்திப்பு அரசியல் ரீதியான ஒரு சந்திப்பா இல்ல யதார்த்தமான ஒரு சந்திப்பா அப்படிங்கிறத விட, எஸ்பி வேலுமணி ஒரு பிஜேபியினுடைய துணைத் தலைவரை போய் சந்திச்சிருக்காரு அப்படின்னா கண்டிப்பா அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறத எல்லாரும் எதிர்பார்க்கிறாங்க. இப்ப நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா தளவாய் சுந்தரத்துக்கு ஒரு நீதி, எஸ்பி வேலுமணிக்கு ஒரு நீதியா அப்படிங்கிற மாதிரியாக போயிரும் இல்லையா? அதனால நடவடிக்கை எடுப்பாரா அப்படிங்கிறது அவங்க கட்சியில் இருக்கிறவங்களே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போறாருன்னு தெரியல. 2026 நம்மோடு கூட்டணி வைக்கிறதுக்கு யாருமே கிடையாது. அப்ப அடுத்த ஆப்ஷன் யாரு அப்படின்னா பிஜேபி தான். பிஜேபி நம்ம எப்படியாவது கூட்டணிக்குள்ள இழுத்துக்கிறணும் அப்படிங்கிற நினைப்போடு எஸ்பி வேலுமணி அவர்கள் நயினார் நாகேந்திரனுடைய சந்திப்பு நடந்ததா அப்படிங்கிறதும் தெரியல. எது எப்படி இருந்தாலும் ஒரு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லி பிஜேபியிலிருந்து வெளியேறி வந்த எடப்பாடி பழனிசாமி அதே பிஜேபியினுடைய மாநில துணைத் தலைவரோடு எஸ்பி வேலுமணி அவர்கள் பேசியிருப்பது மிகப்பெரிய அளவுல பரபரப்பாக இருக்குது. நன்றி, வணக்கம்.